நேற்று தவெக மாநாட்டிற்கு நிலம் கொடுத்த அந்த விக்கிரவாண்டியை சேர்ந்த நில உரிமையாளர்கள், விவசாயிகள் அத்தனை பேரும் விஜய் பார்த்த ஒரு சம்பவம். பார்த்தது மட்டும் இல்லை, ஒரு விருந்தே வச்சார். அதை போன வீடியோவில் கூட நம்ம பேசியிருந்தோம். அவங்க எல்லாம் ஒட்டுமொத்தமாக அவர் சொன்ன ஒரு மேட்ரு வந்து விஜயோடைய மனநிலை கூட மாறி இருக்கலாம். அது என்ன மேட்ரு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் நான் சொல்கிறேன். நான் அதுக்கு முன்னாடி இந்த பார்க்கிங்க்கு நிலம் கொடுத்தவங்க ஒரு அஞ்சு குடும்பம், மாநாட்டு திடலுக்கு நிலம் கொடுத்தவங்க இருபத்தி ஆறு குடும்பம், மொத்தம் முப்பத்தி ஆறு குடும்பம், இரநூத்தம்பது பேர் பஸ்ஸில் வேனில் கூட்டின்னு வந்தாங்க. அத்தனை பேருக்கும் பெரிய மகிழ்ச்சி ஆகி போச்சு. அப்போ அது ஒரு குறிப்பாக பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து வந்தவங்க எல்லாரும் வந்து நாங்கள் இப்படி ஒரு இப்படி ஒரு சந்திப்பை நாங்கள் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. அதாவது வயசானவங்கலேருந்து சின்ன பசங்க வரைக்கும், ஏன்னா விஜய்க்கு சின்ன பசங்க தான் அதிகம் அப்படின்னு வயசான கூட ஒரு ஒரு பாட்டியம்மா அப்படியே கண்ணத்தை கொடுத்து ஒரு முத்தம் கொடுப்பாங்க. ஒரு விவசாயி நல்லா கவனிச்சிருப்பீங்க நீங்கள் வந்து ஒரு பச்சை சால்வையை எடுத்து அவருக்கு போத்துவார். அது தவிர பார்த்தீங்கன்னா உள்ளே என்ட்ரி ஆகும்போது ஒரு படி நிறைய நெல், அப்புறம் வந்து பழம், கேழ்வரகு, இதுதாங்க வந்து விவசாயிகளுடைய அன்பு. இதில் தான் நீங்கள் போனீங்கன்னா நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு பூ பூங்கொத்து, சால்வை, அப்புறம் இது இதெல்லாம் எடுத்து போவோம் நம்ம வந்து. அவங்கக்கிட்ட இதுவானது ஒரு கேழ்வரகு ஒரு இது, ஒரு நெல் ஒரு படி, அரிசி, பழம், ஒரு வாழைத்தாறு, இதெல்லாம் அன்பை வெளிப்படுத்துகிற ஒரு விஷயமா இருந்தது. மிக ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்தது. இதெல்லாம் மீறி ரெண்டாயிரத்தி பதினேழில் விஜய் ஒரு விருது வழங்கும் விழாவில் பேசின ஒரு வீடியோ இப்போ வைரல் ஆகிட்டே இருக்குது. இப்படிலாம் நடக்குன்னு அப்பயே நினச்சிருக்காரான்னு நினைச்சிடல. மேபி வந்து ஒரு விருது வழங்கும் விழா, அந்த விழாவுக்கு வந்து பேசுவார். பேசணும்னு இதுதான் பேசியிருப்பார். இந்த நாடு வல்லரசு ஆகுதோ இல்லையோ, இந்த விவசாயிகளுக்கு ஒரு நல்ல அரசாக இந்த நாடு இருக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். நீ சௌக்கியமா அப்படின்னு ஒருத்தர் கேட்போம், ஆ சௌக்கியங்க, நீங்கள் சௌக்கியமானாங்க சௌக்கியம்னு சொல்லுவோம். ஒருத்தரை மாற்றி ஒருத்தர் சௌக்கியமா சௌக்கியமா நல்லா இருக்கீங்களான்னு கேட்டுப்பீங்க. யாரையாவது யாராவது விவசாயிகளை பார்த்து நீங்கள் நல்லா இருக்கிறீங்களான்னு கேட்டிருக்கீங்களா அப்படின்னு தான் அந்த ஸ்பீச்சை வந்து விஜய் தொடங்குவார். யாருமே கேட்க மாட்டோம். ஏன்னா அவங்க வந்து ஒரு ஒதுக்கப்பட்ட ஒரு நபர்களாக மாறிட்டு இருக்காங்க. நம்ம வாழ்க்கையில் உணவு, உடை, இருப்பிடம், இது மூணு தான் முக்கியமான ஒரு விஷயம். ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம் உணவு. அதை கொடுக்கறது ஒரே ஒரு ஜீவன் விவசாயி. அந்த விவசாயி தான் உற்பத்தி செய்த அந்த பொருளை அவனால் விலை நிர்ணயம் முடிய செய்ய முடியாத ஒரு இடத்தில் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒருத்தன் அவன் மட்டும்தான். நீங்கள் வந்து உணவு, உடை, இருப்பிடம் ரைட்டு. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் விவசாயிகளுடைய அருமை உங்களுக்கு எங்கே தெரியும்னா, கை நிறைய பா காசு வச்சிருப்பீங்க, கை நிறைய காசு வச்சிருப்பீங்க. அந்த காசு வச்சுக்கிட்டு உணவுக்கு தேட போறீங்க நீங்கள் வந்து சாப்பாட்டுக்கு. ஏன்னா கத்த கத்தையா நோட்டு இருக்கும், சாப்பாடு இருக்காது. அந்த நேரம் தான் நீங்கள் நினைப்பீங்க, அடடா சேத்துல ஒருத்தன் காலை வைப்பானே, அவனை நம்ம மறந்துட்டோமே அப்படின்னு. இரண்டாம் உலகப் போர் நடந்த பொழுது மேற்கத்திய நாடுகளில் பெரும் கோட்டீஸ்வரர்களாக ரோ ரோட்டுக்கு இறங்கி வந்தான். பெரும் கோட்டீஸ்வரன், பீரோ நிறைய, லாக்கர் நிறைய பணமும் இதுவும் வச்சிருக்கிறவர்த்த இறங்கி வந்து என்ன தெரியுங்களா பண்ணா, பேக்கரியை உடைச்சான். உடைச்சி பண்ணை எடுத்தான். பசி. இதைத்தான் விஜய் சொல்லியிருக்கிறார். விவசாயிகளை மறந்துட்டீங்களே சாமி, விவசாயிங்க தான் முக்கியமான ஒரு விஷயம். இதை அப்படியே பிரதிபலிச்சிருக்கார் வந்து நேற்று நேற்று பனையூரில் விக்கிரவாண்டியில் நிலம் கொடுத்து அந்த விவசாயிகள் குடும்பத்தை சந்திச்சது. குறிப்பாக அவங்களுக்கு வந்து ஒரு மரியாதை செய்தது, அவங்களுக்கு வந்து ஒரு தங்க மோதிரம் போட்டது. இதை தவிர பார்த்தீங்கன்னா ஒரு பட்டு புடவை பட்டு வேஷ்டியெல்லாம் கொடுத்து ஒரு தாமாளத்தட்டில் கொடுக்குற மாதிரி கொடுத்து அது விஜய் பேசுனது வந்து நல்லா சாப்பிட்டீங்களா, நல்லா இருந்ததா, இதை தவிர பார்த்தீங்கன்னா உங்கள் நிலத்தை அப்படியே திருப்பி கொடுத்துட்டாங்களா அப்படின்னு ஒட்டு மொத்தமாக கொடுத்துட்டாங்கன்னு ஏதாவது கம்ப்ளைண்ட் இருந்தால், ஏதாவது குறை இருந்தால் தயவுசெய்து எங்கிட்ட சொல்லுங்கள் நீங்கள் அப்படின்னு. இல்லைங்களே, ஒரு குறையும் இல்லை, நாங்கள் ஒரு குறையும் இல்லை, எங்கள் நிலத்தை அப்படியே கொடுத்துட்டாங்க, உங்களை பார்த்ததுலேயே எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம்னு. நீங்கள் நிலம் கொடுக்கலன்னா இந்த மாநாடு நடந்தே நடந்திருக்காது, உங்களுக்கு தான் நான் முதல்ல ஒரு நன்றி சொல்கிறேன்னு அப் அதை வந்து அப்பட்டமான உண்மை வந்து நிச்சயமாக வந்து விஜயோடைய மனசில் உண்மையிலே இந்த நிலத்துக்கு எங்கெங்கேயோ அலைஞ்சு எங்கெங்கேயோ அலைகழிக்கப்பட்டு இந்த இடத்துல வந்தப்போ ஒருவேளை இவர்களுக்கு ஒரு சின்ன மிரட்டல், ஒரு உருட்டல் ஏதாவது வந்திருந்தா, கொடுக்காம போயிருந்தா என்ன ஆயிருக்கும்? அது அந்த நன்றி கடன் தான். ஒரு எண்பத்தாறு ஏக்கர் அந்த நிலத்தை இந்த விவசாயிகள் கொடுத்துருக்காங்க, அவர்களுடைய நில பயன்பாட்டுக்கு வச்சிருக்காங்க. நாம் என்னதான் அந்த நிலத்துக்கு வந்து ஒரு ஒரு தொகை கொடுத்திருந்தாலும் சரி, அந்த ஒரு மாதத்துக்கு பயிர் வைக்கிற செலவை தாண்டி ஒரு செலவு ஒரு காசை கொடுத்திருந்தாலும் அவங்களுக்கு அவங்களுடைய நிலம் தானே வந்து அது பயிர் வைக்கிறோமோ கரம்பா கிடக்குதோ அவங்க நிலம். அந்த நிலத்தை சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா நிலத்துல செருப்பு போட்டுனே நடக்க மாட்டாங்க, நடக்கவே மாட்டாங்க. அப்படியாப்பட்ட இடத்துல எனக்கு கொடுத்துருக்கீங்க, அந்த நிலத்தை உங்ககிட்ட நான் திருப்பி கொடுத்துருக்குறேன், உங்களுக்கு ஏதாவது ஒரு குறைனா என்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு. ஒரு குறையும் இல்லைங்க, எங்கள் ஊருக்கு பெரிய பெருமையை சேர்த்துட்டீங்க நீங்கள். திரும்ப எல்லாரும் சொன்ன ஒட்டு மொத்தமாக எங்கள் ஊருக்கு விக்கிரவாண்டி வீசாலையை உலகளவில் கொண்டு போனது உங்களால் மட்டும்தான், அதுவே எங்களுக்கு மிகப்பெரிய பெருமை அப்படின்னு ஒட்டுமொத்த குரலில் சொல்லியிருக்காங்க. இன்னொரு முக்கியமான ஒரு விஷயத்தை ஆரம்பத்தில் சொன்னீங்களா, அதை சொல்லியிருக்காங்க. அது என்னன்னு சொல்ல வரேன். ஒருத்தர் சொல்லியிருக்காரு என்னன்னா, அந்த கொடிக்கம்பம் வச்சிருக்காங்க இல்லைங்களா அவ்வளோ உயரத்தில், அதில் வந்து அரஸ்டஸ்ட் அப்படின்ற ஒரு கருவி பொருத்திருக்காங்க. என்னன்னா இடி மின்னல் வந்து அதை தாக்காது. அந்த அரசிஸ்ட் அந்த அந்த பொருத்தி இருக்கிற அந்த கருவி வந்து கிட்டத்தட்ட ஒரு எழுநூறு மீட்டருக்கு சுற்றி உள்ள எழுநூறு மீட்டர் பகுதியில் வந்து அந்த இடி மின்னல் தாக்காது. மேபி இந்த மாதிரியான கொடி வைக்கிறவங்க, இந்த உயரத்தில் வைக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த கொடியை மட்டும் தாக்காத அளவுக்கு அந்த மிஷினை வந்து கம்மியான வேல்யூமில் அந்த பவரில் அதை வச்சு விட்ருவாங்க, இதுக்கு மட்டும் இருந்தால் போதுன்னு. ஆனால் உங்கள் நல்ல மனசு சுற்று வட்டாரத்தில் எங்கள் கிராமத்துலாம் கூட அந்த இடிமின்னல் தாக்கக்கூடாதுன்னு நீங்கள் நினச்சதுக்கு உங்களுடைய வாழ்த்துக்கள்னு அப்படியே சிரிச்சிருக்காரு விஜய். இதெல்லாம் தாண்டி ஒரு முக்கியமான ஒரு விஷயம், அந்த பனையூரில் நடந்த அந்த மீட்டிங்க்கு முன்னாடி அந்த நீலாங்கரை வீட்டில் வீட்டு வாசலில் அவ்வளோ பேர் நின்றுட்டு இருந்தாங்கல்ல. இதுக்கிடையில் அந்த பனையூரில் ஒரு ஒரு வயதான ஒரு அம்மா, ஒரு பாட்டியம்மா கையில் ஒரு மனுவோட ரொம்ப நாள் நின்று ரொம்ப நேரம் நின்றுட்டு இருந்திருக்காங்க. இது எத்தனை பேர் கவனிச்சாங்கன்னு தெரியல. வந்து ரொம்ப நேரம் நின்றுட்டு இருந்திருக்காங்க. அந்த மனு புஷியானந்திடம் போய் சேர்ந்ததா விஜயிடம் போய் சேருமான்னு தெரியல. அவங்க என்னத்துக்கு வந்திருந்தாங்கன்னா, ஐயா என்னுடைய பேரன் ஒரு அறிவுத்திறன் கம்மியானவன், கொஞ்சம் அறிவுத்திறன் கம்மியானவன், வயசு வந்து ஒரு பதினெட்டு வயசு இருக்கும். அவன் என்ன பண்ணுறான், பிகில் படம் ஒரு நாள் தனியாக பார்த்துருக்கான். பார்த்துட்டு அந்த பிகில் படத்தில் வர மைக்கேல் ராயப்பன் கேரக்டர் அப்பா விஜய், அதை கொண்டுடுவாங்க இல்லைங்களா, நிஜமாவே அந்த கேரக்டரை கொண்டுட்டாங்கன்னு நினச்சிட்டு விஜய்க்கு ஆறுதல் சொல்லணும்னு பல தடவை முயற்சி பண்ணியிருக்கிறான். கொஞ்சம் அறிவுத்திறன் கம்மி தான், ஆனால் இதை அப்சர்வ் பண்ணக்கூடிய ஒரு அளவு விஜய் மேலே ஒரு தீவிர ஒரு வெறி கொண்ட ஒரு ரசிகர். அவன் என்ன பண்ணிக்கிறான், அந்த பாட்டியோட வளர்ப்புல தான் இருந்திருக்காங்க. திருச்சி தான் அவங்க சொந்த ஊர், அங்கே வளர்த்துருந்துருக்காங்க. அங்கேருந்து என்ன பண்ணிக்கிறான், தப்பிச்சு ஓடி வந்துட்டுக்கிறான். எங்கேயோ நான் விஜயை பார்க்க போறேன்னு ஓடி வந்துட்டுருக்கிறான். அப்புறம் ஊர்க்காரங்களாம் சேர்ந்து பிடிச்சின்னு வந்துட்டாங்க. அப்புறம் விழுப்புரத்தில் இருக்கிற ஒரு தனியார் காப்பகத்தில் அவனை வந்து வச்சிருந்துக்கிறாங்க. அந்த தனியார் காப்பகத்தில் சுவரேறி குச்சி போய் விழுப்புரம் பஸ் ஸ்டாண்டில் மெட்ராஸ் போகிற வண்டி எதுன்னு கேட்டிருக்கான். அங்கேருந்தவங்க இப்போ ஆள் கொஞ்சம் இதுவாக பார்த்துருக்காங்க, என்னதுன்னு கேட்டிருக்காங்க. நான் போய் நடிகர் விஜயை பார்த்துட்டு அவங்க அப்பா வந்து கொண்டு விட்டாங்க, அவருக்கு ஆறுதல் சொன்னோன்னே ரைட்டு பையன் ஒரு மாதிரியான பையன் தான் பிடிச்சிட்டு வந்து பாட்டிக்கிட்டு விட்டாங்க. கடைசியாக என்ன ஆயிருக்கு, இந்த பாட்டி தன்னால் இந்த அந்த பையனை வளர்க்க முடியல அப்படின்றதுக்காக மும்பையில் இருக்கிற தன்னுடைய உறவினர் ஒருத்தர்கிட்ட கொடுத்து விட்டுட்டு வரலாம், அவங்க வாங்க இங்கே வந்து விட்டுட்டு போங்க நீங்கன்னு சொல்லியிருக்காங்க. ட்ரெயினில் கிளம்பி போயிருக்க சமயத்தில் ஏதோ ஒரு ஒரு ஸ்டேஷனில் நின்று இருக்குது. அந்த ஸ்டேஷன்லேருந்து தப்பிச்சு ஓடியாண்டுக்கிறான். ஓடி வந்து சென்னைக்கு வந்து எப்படியோ விஜய் வீட்டை கண்டுபிடிச்சி அங்கே வந்து சுற்றி இருந்துக்கிறான். போலீஸ் வந்து சந்தேக கேஸில் பார்த்துருக்காங்க. பார்த்து பிடிச்சி என்ன ஏதுன்னு விசாரிச்சோம். இந்த பாட்டிக்கு தகவல் சொல்லியிருக்காங்க. பாட்டி கண்ணீரும் கம்பளையுமா போய் அழுதப்போ தான் அதிலிருந்து ஒரு நல்ல போலீஸ்காரர் சொல்லியிருக்காரு, அம்மா அம்மா இந்த தேதியில் பனையூரில் இப்படி ஒரு மீட்டிங் இருக்குது, ஒரு மனுவா நீ கொடு விஜயை சந்திக்கிறதுக்கு, ஒருவேளை அவர் சந்திச்சார்னா உன் பேரனுக்கு நல்லதாகலான்ட்டு. இது நிஜமாக நடந்த சம்பவங்க இது. அந்த பாட்டி அங்கே தான் நின்றுருக்காங்க. அந்த பேரன் பேர் வந்து ஆமன் நின்றுருக்காங்க. அந்த மனுவை வந்து புஷ்யாந்தன் கொடுக்குது. இது என்னன்னா ஒரு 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 நடிகருக்கான ஒரு பவர் இருக்கு இல்லைங்களா, அதுதான் இன்றைக்கி வந்து ஒரு அரசியல் தலைவராக இங்கே வந்து நின்றுருக்குது. ஒரு விக்கிரவாண்டியிலேருந்து அங்கேருந்து வந்த அந்த கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு குடும்பங்கள், அந்த குடும்பம் ஒவ்வொரு உறுப்பினரும் வந்து வெளியே வந்து மாதிரி சொல்கிறாங்க, அவரை பார்த்ததே எங்களுக்கு பெரிய இதுவாக இருக்குது, அவர் பேசுனதெல்லாம் அவ்வளோ கூஸ்பம்ஸாக இருக்குது, இந்த பசங்கள்லாம் வந்து நான் எதிர்பார்க்கவே இல்லை, இவ்வளோ ஒரு எளிமையான மனிதராக இவர் வரட்டும் அரசியலுக்கு, நாங்கள் எங்கள் ஊருக்கு சில கோரிக்கையெல்லாம் வச்சுருக்கோன்னு வரிசையாக சொல்லிட்டு இருந்தாங்க. குறிப்பாக ஒரு லேடி சொன்னது என்னென்னா, எங்கள் ஊரில் தண்ணி பிரச்சனை நிறைய இருக்குது, ஒரு அஞ்சு ஆறு வாட்டர் டேங்க் கட்டி கொடுத்தாருன்னா நல்லாயிருக்கும். ஓகே, கட்டி கொடுக்கலாம், பாலம் அமைச்சு கொடுக்கணும்னு ஒரு லேடி சொன்னது. நெடுஞ்சாலை, திருச்சி நெடுஞ்சாலைக்கும் இதுக்கும் வந்து ஒரு பாலம் அமைச்சு கொடுத்தா விபத்து நடக்காமல் இருக்குன்னு சொன்னது ரைட்டு. இப்போ இந்த பாட்டிக்கிட்ட இருந்து அந்த மனு போய் சேர்ந்ததா, அது விஜயோட பார்வைக்கு வந்ததான்னு தெரியல. இந்த வீடியோ மூலமாக போய் சேர்ந்ததுன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா ஒரு பையன், ஒரு அறிவுத்திறனானவன், குறைவானவன், அம்மனுக்குள்ளே போய் ஒரு கேரக்டர் உள்ளே புகுந்து, மைக்கேல் ராயப்பன்ற ஒரு கேரக்டர் உள்ளே புகுந்து அந்த கேரக்டர் செத்து போச்சுன்னே அவருடைய மகன் பிகிலுக்கு போய் ஒரு ஒரு ஆறுதல் சொல்லணுன்ற அளவுக்கு வந்திருக்காருன்னா இதுதாங்க விஜய் கிட்ட இருக்கிற ஒரு பவர். இது அதிகப்படியாக சொல்லலை நான் வந்து, இதுதான், இது எல்லாருக்கும் வாய்த்திடாது வந்து, இது ஒரு சிலருக்கு மட்டும்தான். இதை தான் மிக சரியான நேர்கோட்டில் விஜய் தன்னுடைய அரசியல் களத்திற்குள் எடுத்து செல்ல போகிறார், எடுத்து செல்ல வேண்டும் என்பதுதான். சரி, இந்த விசாலை விக்கிரவாண்டியிலிருந்து வந்த அவங்க எல்லாரும் வந்து விஜய் கிட்ட வைத்த கோரிக்கை என்ன கோரிக்கைன்னா, வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் விஜய் வந்து நாகப்பட்டினத்தில் நிற்பாரா, தூத்துக்குடியில் நிற்பாரா, கோயம்புத்தூரில் நிற்பாரான்னு ஆளாளுக்கு சொல்லிட்டு இருக்காங்களா. இவங்க என்ன சொல்லியிருக்காங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நீங்கள் விக்கிரவாண்டியில் தான் நிற்கணும், நீங்கள் நின்று தான் ஆகணும் அப்படின்னு. ஒருவேளை அந்த சென்டிமெண்ட் ஒர்க் ஒர்க் அவுட் ஆச்சு, விஜயோட மனசு மாறுச்சு, விக்கிரவாண்டி, விழுப்புரம், விசாலை, விஜய் வெற்றி கழகம் இதெல்லாம் சேர்ந்ததுன்னா என்ன ஆகும், அது ஓகே அப்படின்னு. இன்னொரு தகவலும் ஓடிக்கிட்டு இருக்கு. ஏன்னா வந்து கம்ப்ளீட்டாக ஒரு ஒன் இயர் பெல்ட் அது. ஏற்கனவே பாமகவுக்கும் விஜய்க்குமான ஒரு பேச்சுவார்த்தை, இல்லை பாமக விஜய் விசிகா கூட்டணி பேச்சுவார்த்தை, இதெல்லாம் ஒரு போயிட்டுருக்கு. இன்னும் உறுதியாக செய்யலை. ஏன்னா புஸ்ஸி ஆனந்த் கூட கோவப்பட்டார், எங்க அதுக்குள்ளே இதை பண்ணல, நீங்களாம் வந்து என்னங்க வந்து எப்போ பார்த்தாலும் வந்து கூட்டணி கூட்டணின்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க. ஒருவேளை அப்படி ஒரு கூட்டணியில் அங்கே விக்கிரவாண்டியில் நின்றால் விஜய் மிகப்பெரிய வெற்றி அடைகிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குதுங்க. மிகப்பெரிய வெற்றி அடைகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் மீறி ஒரு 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 நன்றி கடன் வாங்க இல்லையா, அந்த நன்றி கடனை சில பேர்லாம் வந்து அசால்ட்டாக ம மறந்துட்டு போயிடுவாங்க, இல்லைன்னா இதெல்லாம் செய்யணுமான்வாங்க. ஆனால் அவர் சொன்ன அந்த வார்த்தை வந்து, நீங்கள் நிலம் கொடுக்கலன்னா நான் வந்து மாநாடு நடத்தி இருக்க முடியாது, அதற்கானது தான். அவங்க என்ன நினச்சாங்க, நாங்கள் நிலம் கொடுத்ததை தாண்டி ஒரு பனையூரில் உங்கள் அலுவலகத்தில் வர வச்சு சோறு போட்டு எங்களுக்கு ஒரு பட்டு போட பட்டு வச்சு கொடுத்து, இதுக்காக நாங்கள் ஒன்றும் இல்லாமலாம் இல்லை, ஆனால் நீங்கள் பண்ண அந்த மரியாதை இருக்குல்ல சால்வை போட்டு, அதை விட வேற என்ன வேணும், வாங்க எங்கள் ஊருக்கு, எங்கள் ஊரில் வந்து நில்லுங்க, எங்கள் ஊர் எம்எல்ஏ வாங்க, எங்கள் ஊருக்கு நல்லது பண்ணுங்க, எங்கள் ஊர்லேயே இருங்க அப்படின்னு சொன்னது அவங்க அவங்கள அந்த பதில் தான் விஜயோடைய மனசை ஒருவேளை மாற்றலாம் மாற்றம். ஏன்னா தேர்தலுக்கான ஒன்றரை வருஷம் இருக்குது, என்ன வேணும்னாலும் நடக்கும். அவருடைய சென்டிமெண்டான ஒரு இடமாக விக்கிரவாண்டி வீசாலை மாறி இருக்கிறது என்பதில் மாற்று கருத்தே இல்லை இல்லை. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.